ஹொலாண்டில் இருந்து வேண்டின நண்டு இது வந்து இங்கே ஜெர்மனியில் வந்து எட்டு யூரோ இந்த நண்டு பட்டி. எத்தனை கிராம்ன்னு சொன்னால் ஒரு கிலோ ஒரு கிலோ நண்டு நண்டு பட்டி எட்டு யூரோ. இது ஹொலாண்டில் இருந்து வருது. ஆனால் நான் யாழ்ப்பாணத்து முறையில் நண்டு கறி கொண்டு வைக்க போகிறேன். ஓகே பாருங்க, பார்ப்போம் நண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. இது டீப் ஃப்ரிட்ஜில் இருக்குது. நான் திலக வச்சேன், நான் முடியவை எடுத்து ஒரு கிலோவுக்குள்ளே எத்தனை நண்டு வருமான்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒன்பது பாதி துண்டு இருக்குது. இந்த நாலரை நண்டு. இந்த பாருங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணின நண்டு தான், இந்த கோது இல்லாத நண்டு தான். அதுதான் ஒரு கிலோ, ஒரு கிலோ எட்டு கிலோ. அதில் வந்து இங்கே பாருங்க, கோது இருக்காது. இந்த காலில் வரும் இல்லை, இது இது மட்டும் நாங்கள் க்ளீன் பண்ணி விடுவோம். இது மட்டும் இப்படி முறிச்சு விட்டால் சரி. முறிச்சு விட்டால் தான் இதுகளால் நல்ல மசாலா எல்லாம் போய் ஊறி நல்ல கறி நல்லா இருக்கும். அப்போ வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்க வைக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வேகின உடனே என்னது கடுகு கடுகு போடணும்.
கடுகு,
சின்ன சீரகம், பெரிய சீரகம்,
வெந்தயம்.
வெந்தயம் போடணும். வெந்தயம் முக்கியம். அடுத்து வந்து மிளகு போடணும். மிளகு எல்லாம் போட்டுட்டு ஒரு கா இனி கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டுட்டு இனி அதுக்குள்ள கழுவி வச்ச சுத்தமான சுத்தமாக்கின நண்டை போடுறோம். போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு விடுறது. இது வந்து உள்ளியும் இஞ்சியும் வெந்தயமும் கொஞ்சம் மிளகும் போட்டு இடிச்சிருக்கு. ஓகே, இதையும் இப்போ போட போகிறோம். போட்டுட்டு வச்சா கடல் உணவுண்டபடியாக கொஞ்சம் அளவாக தான் உப்பு போடணும். ஏற்கனவே அதில் உப்பு இருக்கும். ஆனபடியாக கொஞ்சம் அளவாக உப்பு கொஞ்சம் போடணும். உரைப்புக்கு கொஞ்சம் மிளகாய், பச்சை மிளகாய். அடுத்த வந்து முக்கியம் வந்து இது வந்து யாழ்ப்பாணத்தான் மிளகாய்த்தூள். யாழ்ப்பாணத்தான் மிளகாய்த்தூள் போடுவோம்.
என்ன டயத்துக்கு நண்டு குழம்புல ஊற வாய் ஊறுதோ?
ம் என்ன யாழ்ப்பாணத்தான்னு சொன்னேன் பிறகு தேங்காய் பால் இல்லாமலா? தேங்காய் பால் விடணும். அப்படியே இந்த நீலக்கால் நண்டு இப்படி சிவக்கும் வரைக்கும் விட வேணும். இந்தா சிவக்கும் வரைக்கும் விட வேணும். அவிய இந்த சிவந்திருக்கிறார் பார்த்தீங்களா, அப்படி வரைக்கும் அவிய விடணும். உங்களுக்கு வந்து தண்ணியாக கறி வேணுமா இல்லாட்டி திக்காக வேணுமா எப்படின்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவிய விட்டு நீங்கள் நிப்பாட்டலாம். இப்படியே நிப்பாட்டினீங்கன்னு சொன்னால் தண்ணியாக குழம்பாக இருக்கும். கொஞ்சம் கறியாக வேணுமென்னு சொன்னால், திக்காக வேணுமென்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டீங்கன்னு சொன்னால் திக்காக வேணும்.